அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே, நாம் முதல் தொகுப்பில் நாகூர் பாதுஷா நாயகம் ரஹமதுல்லாஹி அவர்களுடைய பிறப்பு, ஆன்மீக கல்வி மற்றும் குருவின் சந்திப்பு ஆகியவைகளை பற்றி பார்த்தோம். இதோ அதனில் தொடர்ச்சியாக பயணிப்போம். எஜமான் முஷாஹதாவில் கண்டதை முய்யூனுதீன் அவர்களிடம் தொடர்ந்தார்கள். உலகில் உள்ள அனைத்து வகை வலிமார்களும் என்னை ஷாஹுல் ஹமீதே என்று அன்போடு அழைத்து என் மீது ஆசிமழை பொழிந்தனர். அதன் பின் தம் பாட்டனார் மாமேதையில் நிலைநிறுத்தப்பட்ட கௌதுல் ஆழம் முஹித்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரஹமதுல்லாஹி அவர்களை நேரில் சந்திக்கும் பேறு பெற்றார்கள். அவர்கள் பரிசுத்தமாக பிரகாசித்த முகத்துடன் முன் நின்று, மகனே, அங்கு கூடியிருக்கும் வலிமார்களுக்கு இமாமாக நின்று தொழ வையும் என்றார்கள். அந்த செய்தியை கேட்ட எஜமான் முதலில் தயக்கத்துடன் இருந்தார்கள். அப்பொழுது கௌதுல் ஆழம் ரஹமதுல்லாஹி அவர்கள் அழகிய சிரிப்புடன், மகனே, இது உமக்கு அருளப்பட்ட தங்க வாய்ப்பு. தாமதிக்காது அவர்கள் வழிகாட்டி நின்று தொழுதியை முடித்து இறைவனின் திரு துவாவை வேண்டி இறை அஞ்சும் என்று ஆணையிட்டனர். அவ்விதமே நான் செய்தேன். இதற்கு பின் எஜமான் அவர்கள் ஆலமுல் மலக்கூத் எனும் உலகில் நுழைந்தார்கள். அங்கே அவர்கள் நபிமார்களை சந்தித்து சலாம் உரைத்தார்கள். ஒவ்வொரு நபிமார்களின் ஆசீர்வாதத்தையும் பெற்ற அவர்கள் அடுத்து இமாம்களையும் பெரியவர்களையும் சந்தித்து உரையாடினார்கள். அவருடைய ஆன்மீக பயணம் மகாமன் மெஹமூதா எனும் இடத்திற்கு வழி நடத்தியது. அங்கே அவர்கள் அண்ணன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேரில் கண்டு மகிழ்ச்சியில் மூழ்கினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எஜமானின் புருவ மத்தியில் முத்தமிட்டு அவர்களை ஆசீர்வதித்து அறிவுரைகள் வழங்கினார்கள். இந்த நிகழ்வுகள் முடிவடைந்ததும் எஜமான் அவர்கள் இறைவனின் திவ்ய தரிசனம் எனப்படும் லிகா என்பதையும் எய்தினார்கள். இறைவன் அவர்களை நோக்கி, நான் உம்மை குதுபு ஆகவும் காது ஆகவும் தேர்ந்தெடுத்துள்ளேன். இதற்கு மேல் உமக்கு என்ன வேண்டும் என்று வினவினான். அதற்கு எஜமான் அவர்கள் தாழ்மையுடன், எனக்கு நீயே வேண்டும், அதில் என்னுடைய வாழ்வு நிறைந்துள்ளது என கூறினார்கள். இறைவன் மகிழ்ந்து, அந்த அப்தி ஹக்கா, நீ என் உண்மையான அடிமை என்று கூறி அவர்களை மீண்டும் அனுப்பி வைத்தான். ஒரு நாள் இளவல் அப்துல் காதிர் ரஹமதுல்லாஹி அவர்கள் தம் ஆசானின் முன் தாழ்மையுடன் அமர்ந்து தம் பெற்றோர்களை காண மனதார ஆசைப்பட்டு மாணிக்கப்பூர் செல்ல அனுமதி தருமாறு கேட்டுக்கொண்டார்கள். ஆசான் இதனை கேட்டு மகிழ்ச்சியுடன் அவருக்கு தம் முழு ஆசீர்வாதத்தையும் அருளியதுடன் அவரை மேலும் இன்னும் பல தரீக்காக்களில் தீட்சை பெற்றவர்களாக ஆக்கினார்கள். அந்த நாளில் ஜவாஹிருல் ஹம்சா எனும் புகழ்பெற்ற நூலை வழங்கி அதனை படித்து பயன்பெறுமாறு அருள்மொழி கூறினார்கள்.
பின்னர் தம் 400 மாணவர்களையும் அழைத்து வரச் கூறினார்கள். இன்று முதல் இவர்கள் உம்முடைய மாணவர்களாக இருக்கின்றனர். ஒரு காலத்தில் வழிப்பறி கொள்ளைக்காரர்களாக இருந்த இவர்கள் இப்போது நேர்வழி பெற்றவர்கள். நீர் இவர்களை உமது வழித்துணையாக ஆக்கிக் கொள்வீர். பிறகு முயீனுத்தீன், இப்ராஹிம், முகமது ஹசன், முகமது ஹுசைன் ஆகிய 4 பேரின் கையை பிடித்து, இவர்கள் உம்முடைய கலீஃபாக்கள், இவர்களை உம்முடைய பணிகளில் இணைத்துக் கொள்ளும் என்று அறிவித்தார்கள். மீண்டும் ஆசான் அப்துல் qadiri அவர்கள் நோக்கி கேட்டார்கள், நீர் மனமுடிவில் ஆர்வமில்லாதவர் என்று அறிந்தேன். ஆனால் உம் மூலம் ஓர் ஆண்மகன் உதிக்க வேண்டியுள்ளதே, நீர் என்ன செய்வீர் என்று வினவினார்கள். அப்துல் காதர் அமைதியாக கூறினார்கள், மரியமுக்கு ஆண் உறவின்றி மகனை கொடுத்த இறைவன் எனக்கும் மகனை கொடுக்க வல்லவன். இந்த பகனை கேட்டு ஆசான் மகிழ்ச்சியடைந்து அவருக்கு அருள்வாக்கு வழங்கி, உங்கள் வழி தொடர வாழ்த்துக்கள் என்றார்கள். இப்பொழுது நாங்கள் உங்களை இளவனின் அடுத்த பயணத்திற்குள் அழைத்துச் செல்கிறோம். அவர்களின் சேவை ஆன்மீக வளர்ச்சிக்கான பாதை இன்னும் தொடர்கிறது. பல நாட்கள் கடந்து அப்துல் காதர் அவர்கள் தம் 404 மாணவர்களுடன் மாணிக்கப்பூரை வந்தடைந்தனர். தனியாக சென்ற மகன் இவ்வளவு பெரிய குழுவுடன் திரும்பியதைக் கண்ட பெற்றோருக்கு அளவிட முடியாத மகிழ்ச்சியோடு வியப்பும் ஏற்பட்டது. அவர்கள் அனைவரையும் தங்கள் வீட்டின் அருகிலிருந்த தோட்டத்தில் கௌரவத்துடன் தங்க வைத்தனர். அங்கு அப்துல் காதர் அவர்கள் தம் ஆசானின் ஆணையை நிறைவேற்றி 400 பேருக்கு தீட்சையும் 4 பேருக்கு கிலாஃபத்தும் வழங்கினார்கள். தினமும் அறபோதமும் ஆன்மீக பயிற்சியும் வழங்கி அவர்களை முழுமையாக உருவாக்கினார்கள். சில காலம் கழித்து பெற்றோர்களின் அனுமதி பெற்று தம் 404 மாணவர்களுடன் ஹஜ் பயணத்தை தொடங்கினார்கள். வழியில் ஓரிடத்தில் தங்கியிருந்த போது தந்தையார் இறப்பு படுக்கையில் இருப்பது போன்ற உள்ளுணர்வு அவர்களுக்கு தோன்றியது. அதனுடன் உடனடியாக மாணிக்கப்பூருக்கு திரும்பினார்கள். இல்லம் திரும்பியதும் தந்தையாரின் இறப்பு படுக்கையில் இருப்பதைக் கண்டு அவருக்கு வேண்டிய பணிவிடைகள் செய்தார்கள். ஆனால் இறைவனின் நாட்டப்படி ஹிஜ்ரி 949ஆம் ஆண்டு ஜமாத்துல் அவல் மாதம் 5ஆம் நாள் தந்தையார் இறைவனிடம் திரும்பினார்கள். அதனை அடுத்து 5 நாட்களில் தாயாரும் மறைந்து மறுமை வாழ்வை எய்தினார்கள். தந்தையாரின் இறுதி கடன்களை முடித்த பிறகு ஹஜ் செய்ய மீண்டும் பயணமானார்கள். அந்த வழியில் பஞ்சாபின் தலைநகரான லாகூரில் தங்கியிருந்தார்கள். அங்கு காஜியாகவும் முஃப்தியாகவும் இருந்த நூருத்தீன் அவர்கள் அப்துல் காதர் அவர்களின் மகத்துவத்தை கண்டு அவருக்கு பணிவிடை செய்ய முனைந்தார்கள். ஒரு நாள் தனிமையில் தமக்கு பிள்ளை இல்லாததில் ஒரு துயரமாக உள்ளது என்று அப்துல் காதரிடம் கூறினார்கள். அப்போது அப்துல் காதர் அவரிடம், நீர் எந்த வழியில் உதித்தவர் என்று கேட்டார்கள். நூருத்தீன், நான் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வழியில் உதித்தவன், என் மனைவியும் அதே வழியில் என்று விளக்கினார்கள். இதை கேட்ட உடனே அவர்களின் மனதில் தம் ஆசானின் வார்த்தைகள் விழித்தன. நீர் விரும்பிய இடத்தில் அதனை சேர்க்கலாம்.
அப்துல் காதர் அவர்கள் நூருத்தீனை வெற்றிலை பாக்கு எடுத்து வரச் சொல்லி அதனை வாயிலிட்டு மென்றார்கள். பின்னர் அதை நூருத்தீனிடம் கொடுத்து இதனை உண்ணுங்கள் என்றார்கள். வெற்றிலை உண்ட உடனே நூருத்தீனின் உடலில் ஒருவித அசாதாரண மாற்றங்கள் ஏற்பட்டன. அப்துல் காதர் அவர்கள் கூறினார்கள், இறைவன் அருளால் உமக்கு 4 ஆண் குழந்தைகளும் சில பெண் குழந்தைகளும் பிறப்பார்கள். அவர்களில் மூத்தவர் எனக்குரியவர், அவர் என் வாரிசு. 7 வயதிற்குள் அவர் quran ஐ முழுமையாக கற்றுத் தீர்வார். அதன் பிறகு அவரை மக்காவுக்கு அனுப்புங்கள். இதோ என் பன்குச்சியை அவரிடம் கொடுத்து அனுப்புங்கள். அப்துல் காதர் அவர்கள் தம் பன்குச்சியை நூருத்தீனிடம் ஒப்படைத்து தனது பயணத்தை தொடர்ந்தார்கள். வழியில் ஒரு தச்சன் வந்து தமக்குள்ள குட்ட நோயையும் குன்ம நோயையும் கூறி உதவி கேட்டார். அப்துல் காதர் அவர்கள், இக்கரத்திலிருந்து நீ நலம் பெற்றாய், உன் இல்லம் செல் என்று கூறினார்கள். அந்த தச்சன் உடனே நலம் அடைந்து அவருக்கு ஓர் உயர்தர சந்தன மிதியடிகளை வடிவமைத்தார். ஆனால் குமுழி வைப்பதற்கு முன் அப்துல் காதர் அவர்கள் அந்த ஊரை விட்டு புறப்பட்டு விட்டதாக அறிந்தார். தச்சன் மிதியடிகளை எடுத்துக்கொண்டு அவர்களிடம் ஓடிச் சென்று, இந்த மிதியடிகளை முடிக்க முடியாமல் போனது என் துரதிருஷ்டம் என்று புலம்பினார். அப்துல் காதர் அவர்கள், இதில் ஏது துரதிருஷ்டம் என்று கூறி குமழி இல்லாத மிதியடிகளை அணிந்து கொண்டு விறுவிறுவென நடந்து சென்றார்கள். அதன் பின் அஜ்மீர் வந்தடைந்த அவர்கள் காஜா முயினுத்தீன் சிஷ்டி ரஹமதுல்லாஹி அவர்களின் சமாதி அருகே ஜியாரத் செய்து 3 நாட்கள் தங்கினார்கள். 4வது நாளில் வெளியில் வந்து காஜா முயினுத்தீன் ரஹமதுல்லாஹி அவர்களின் மகத்துவத்தையும் புண்ணியத்தையும் புகழ்ந்தார்கள். இந்த நிகழ்வுகளின் மூலம் அப்துல் காதர் ரஹமதுல்லாஹி அவர்களின் வாழ்க்கை ஒரு மகத்தான சான்றாகவும் ஆன்மீக தொடுப்பாகவும் மாறியது. இதன் பின் அப்துல் காதர் அவர்கள் குவாலியருக்கு வந்து தம் ஆசானை சந்தித்து தமது பயண அனுபவங்களையும் செய்திகளையும் பகிர்ந்தார்கள். ஆசானிடமிருந்து ஆசீர்வாதங்களையும் புதிய பணிகளுக்கான வழிகாட்டுதலையும் பெற்று தம் மாணவர் குழுவுடன் மரக்கலத்தில் பயணித்து ஜித்தா வந்தடைந்தார்கள். பின்னர் மக்காவுக்கு திரும்பி அந்த சில ஆண்டுகள் தங்கி தங்கள் ஆன்மீக பயணத்தில் மேலும் நிறைவை அடைந்தார்கள். ஒவ்வொரு ஆண்டும் ஹஜ் முடிந்ததும் மதினா சென்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் புனித சமாதியை ஜியாரத் செய்து தரிசித்து வணங்கி வருவது அவர்களின் வாழ்வியல் நிழல் கூட நீங்காத வழக்கமாக மாறியது. ஒவ்வொரு நாளும் வைகறை வேளையில் அவர்கள் மாணவரில் ஒருவரான முகமது ஹசன் ஆண்டகை அவர்களுக்கு முன் கைகட்டி நின்று பணிவிடை செய்வார். அப்போது ஆண்டகை அவர்கள் தம் தொழுகை வெறிப்பின் கீழ் பிஸ்மில்லா சொல்லி கையை வைத்து எடுப்பார்கள். கையில் அதே நேரம் அந்த நாட்டின் நாணயங்கள் தோன்றும். அவற்றை அவர் கையில் கொடுத்து அதனை அனைவருக்குமான செலவுகளுக்கு பயன்படுத்துமாறு அறிவுறுத்துவார்கள். இதேபோல ஆண்டகை அவர்கள் முன்னர் நூருத்தீனின் மனைவியாருக்கு கூறியபடி, சொஹ்ரா அம்மையார் பல நன்மக்களை ஈன்றெடுத்தார். முதலாவது மகனுக்கு யூசுப் என அழகிய பெயரிட்டு சிறப்பாக வளர்த்தனர். யூசுப் 7 வயது முடிந்த போது ஒரு நாளில் அவர் வைகறை தொழுகை முடித்து quran ஓதிக் கொண்டிருந்தார். அப்போது அவர் ஓதலை முடித்ததும், சையது முகமது யூசுஃபே, உம் தந்தை சையது அப்துல் காதர் தற்போது மக்காவில் உம் வரவை எதிர்பார்த்து காத்துள்ளார். விரைவில் அங்கு செல்லுவீராக என அசரீரி குரல் கேட்டது. இந்த செய்தியால் வியப்பும் அதிசயமும் அடைந்த சிறுவன் இல்லம் வந்து காஜி நூருத்தீனை சந்தித்து நடந்ததை கூற, அவரும் அதனை ஏற்றுக்கொண்டு முன்னர் தாம் ஆண்டகையை சந்தித்தது முதல் இதுகாறும் நடந்த அனைத்து செய்திகளையும் எடுத்துரைத்தார்கள். இதை உணர்ந்த சிறுவன் மக்கா செல்ல தயார் ஆனதை பார்த்த அவருடைய பெற்றோர் முதல் நிலைமையில் ஆற்றொணாத துக்கத்தில் மூழ்கினாலும் பின்னர் தங்கள் மனதை தேற்றிக் கொண்டு மகிழ்ச்சியுடன் சிறுவனை வழி அனுப்பினார்கள். அவர் பயணத்திற்கு ஏற்ற ஒரு நல்ல குதிரையையும் அவர்கள் ஏறிச் செல்வதற்கு ஒரு குதிரையையும் வழித்துணைக்கு நால்வரையும் வழி செலவுக்கு போதுமான பணத்தையும் அவர்களிடம் கொடுத்து மகிழ்ச்சியுடன் வழி அனுப்பி வைத்தார்கள். இந்த பகுதி ஆன்மீக உயர்வுக்கும் பக்தியுடனான வாழ்க்கை வழிகாட்டுதலுக்கும் முக்கியத்துவத்தை காட்டுகிறது. நல்ல ஆசானின் வழிகாட்டுதலால் வாழ்க்கை மாறும் மற்றும் தெய்வ அருளும் மனிதநேயமும் வாழ்க்கையின் அடிப்படையாக இருக்க வேண்டும். வழியாய் நம்பிக்கை, பொறுமை, சேவை மனிதனை உயர்வடையச் செய்யும் என்று அறிய முடிகிறது. அடுத்த பகுதியில் எஜமான் அவர்களின் ஆன்மீக வாழ்வியலை இன்னும் விரிவாக பார்க்கலாம். இன்ஷா அல்லாஹ்.